தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜயோட பூர்வீகம் எந்த ஊர்னு தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டா ஆச்சரியப்படுவீங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரும் நடிகருமான விஜயோட தந்தைதான் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இவரோட சொந்த கிராமம் தூத்துக்குடி மாவட்டத்துல ஓட்டப்பிடாரம் பக்கத்துல இருக்கிற கொம்பாடின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கிராமத்துல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிச்சுட்டு வராங்க. இந்த கிராமத்துல தூய மிக்கேல் அதிதூதர் பங்கின் ஆலயம் இருக்குதுங்க. இந்த ஆலயத்துலதான் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரரோட தந்தை சேனாதிபதி பிள்ளை வழிபாடு நடத்துறதா சொல்லிக்கிறாங்க. அந்த ஆலயத்தோட எழுபத்து ஐந்தாவது பவள விழா மலர்ல இதுக்கான ஆதாரங்கள் இடம்பெற்றிருக்குங்க. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரரோட தந்தை சேனாதிபதி பிள்ளை காலம் வரைக்கும் இந்த கிராமத்துல வாழ்ந்திருக்காங்க. சேனாதிபதி பிள்ளை ரயில்வேல வேலை பார்த்ததால குடும்பத்தினர் பரமக்குடியில செட்டில் ஆகிட்டாங்களாம். இந்த கொம்பாடி கிராமத்துல இன்னைக்கும் எஸ் ஏ சந்திரசேகரரோட சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. இயக்குனர் சந்திரசேகரரோட முன்னோர்கள் வாழ்ந்த வீடுகள், நிலங்கள் இன்னமும் இங்கு இருக்குதுங்க. நடிகரா வலம் வந்த விஜய் இப்போ கட்சிக்கு தலைவர் ஆகிட்டாரு அப்படிங்கிற விஷயத்துல இந்த கிராம மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் அவரோட அப்பா சந்திரசேகரரும் தங்களோட கிராமத்துக்கு கண்டிப்பா வரணும் அப்படிங்கறதுல இந்த மக்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க.